வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் சீனாபுரத்தில் நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா சீனாபுரம் மாட்டுச்சந்தை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில் 5 மணியிலிருந்து 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இங்கே நம்ம erode மணிகண்டன் அவர்கள் வளர்ப்புக்கான கிடாரி கன்றுகள் வாங்கி தரதா சொல்லியிருந்தார். அவர்கிட்ட எந்த மாதிரி கிடாரி கன்றுகள் வாங்கலாம், என்னென்ன ரகங்கள் இருக்குது, என்னென்ன பட்ஜெட்டில் வாங்கலாம், என்ன ஏதுன்னு டீட்டெயில் அப்படியே கேட்டுருவோம். தேவைப்படுற நண்பர்கள் அவரோட அலைபேசி எண் வந்து கொடுத்துருக்கோம். அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிக்கிங்க. வாங்க நண்பர்களே, அப்படியே பதிவுக்கு போயிடுவோம்.
நம்ம தமிழ் சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ங்க.
நம்ம இப்போ சீனாபுரம் சந்தையில் இருக்கீங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து இங்க சந்தையில கிடாரி கன்றுகள் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
என்னென்ன மாதிரி ரகங்கள்ல வாங்கலாங்க?
இப்போ நல்ல கூலிங்கான ஏரியா, ஒரு பராமரிப்பு பச்சை கச்சை அதிகமாக உள்ள ஏரியாவாக இருந்தால் ஜாதி கன்று எடுக்கலாங்க.
சரிங்க.
கொஞ்சம் வெயில் ஏரியா, வெளியே விழுப்புரம், ஆம்பூர், வேலூர் அந்த சைடு வெயில் ஏரியானா கொஞ்சம் ஜெர்சியில் வெயில் தாங்க இடவட்டான கன்றுகளை எடுக்கலாம்.
இடவெட்டான கன்றுகள் எடுக்கலாம்.
ஆமாம்.
சரி, ஓகேங்க. இப்போ வந்து எந்தெந்த மாதிரி பட்ஜெட்ல எடுத்தோம்னா பால் திறன் அதிகமாக கிடைக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா?
பட்ஜெட்டுங்கிறது அவங்கவுங்க வருமானத்தை பொறுத்து, உழைப்பை பொறுத்து தான் பட்ஜெட்டு. இப்போ என்கிட்ட 1 லட்ச ரூபா இருக்குன்னா எல்லாத்துக்கிட்ட 1 லட்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒருத்தர் 50,000 இருக்கும், ஒருத்தர் 20,000க்கு இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி 2 கன்று வாங்குவாங்க. இப்போ ஒரு நம்ம வாங்கியிருக்க பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய பெரிய கன்று மாடெல்லாம் ஊசி வைக்கிற வேறு கண்ணுக்கு நிற்கும். நம்ம பெரிய ஜாதி அதெல்லாம் 35, 40, 45. அது கண்ணு இங்கே விற்கிறத 70,000 முடி விற்கிது. நம்ம வாங்குறத 35, 40, 45 முடி கண்ணுக்கு இன்னைக்கு விற்க வாங்கலாம். அடிச்சு பேசி வாங்கினா அந்த ரேட்டுக்கு வாங்கலாம்.
சரிங்க.
அது வந்து சில பேர் வந்து 4 கன்று குட்டினா 2 கன்று குட்டியோ 4 கன்று நறுக்குன்னு வாங்கினா ஒரே வருஷத்துல காசு டபுள் டபுள் ஆக்குற மாதிரி பார்த்து வாங்குவாங்க, ஊசி போடுவாங்க, விற்பாங்க. அந்த 8 மாதம் 9 மாதம் சென மேலே விற்றா சரிக்கு சரி காசு ஆகும். இன்னைக்கு நான் 35,000க்கு வாங்கினா ஒரு 75, 80 ரூபாய்க்கு விற்கும் ஒரு 9 மாதம் 10 மாதத்துல.
சரிங்க. ம்.
அப்படி விற்கிறவே 4 கன்று வாங்கினா பாதிக்கு சரிக்கு சரி காசு. 3 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா அந்த வருஷ கடைசியில் 3 லட்ச ரூபாய்க்கு மேலே லாபம் கிடைக்கும். அப்படி பண்ணுவாங்க.
ம்.
சில பேர் எல்லாரும் அப்படி பண்ணுவாங்க. சில பேர் வந்து இப்படி 6 மாதம் கழிச்சு ஊசி போடுற மாதிரி இப்படி வாங்கினாலும் உங்களுக்கு 25 ரூபாய்க்கு மேலே வரும்.
இந்த தரத்தில்.
இந்த டயத்தில் வாங்கினா 25, 30 ரூபா முடியும் சொல்லுவாங்க. அதுக்கு மேலே 5, 10 சேர்த்து போட்டாலும் 3 உருப்படி வாங்கினாலும் 2 உருப்படி வாங்கினாலும் காசும் மிச்சம், 2 உருப்படி தரமான பொருளை பெருசாக வாங்கிக்கலாம்.
சரிங்க.
இதெல்லாம் ஒரு 6 மாதம் 7 மாதம் கழிச்சு ஊசி போடுற மாதிரி.
சரிங்க.
சில பேர் சின்ன கன்று 10 ரூபாய்க்கு 12 ரூபாய்க்கு வாங்குவாங்க. அது ஆல்ரெடி சரியாக பராமரிப்பு இல்லாமல் சரியாக பால் இல்லாமல் தான் விலை வரும்.
ம்.
அது பூச்சி மாத்திரையை கொடுத்து ரெடி பண்ணி அது மாடை தச்சோடு வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும். அதுக்கு மேலே ஒரு வருஷம், 3 வருஷம் 4 வருஷம் கழிச்சு அந்த மாட்டை விற்றா 40 ரூபாய்க்கு 45,000 தான் போகும்.
சரி.
ஆ.
உழைப்பு அது வேஸ்ட்டு, அதுக்கு போடுற தவிடு புண்ணு தீனி ஈனி எல்லாம் அது வேஸ்ட்டு, கடைசியில் வருமானம் கிடையாது.
வருமானம்
அதனால பெருசு பெரிய வெட்டு எடுக்கிறது தான் காசுங்க. இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் அப்படி எடுங்கன்னு சொல்ல முடியாது.
சரி ஓகே.
இல்லாதப்பட்டவங்க அதுக்கு தகுந்த மாதிரி கண்ணுகளை பார்த்து எடுக்கணும்.
சரிங்க.
கண்ணு கொழு கொழுன்னு நல்லா இதாக இருக்குன்னு சொல்லி பால் கன்று எடுத்தாலும் இதாகி போயிடும். போய் நம்ம இடத்துல போனால் இழைச்சி போயிடும்.
ம்.
கண்ணு வந்து கொஞ்சம் உடசலாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த மெச்சூரான வயசாக இருக்கான்னு பார்த்து தான் எடுக்கணும். அப்போ போய் உடசலாக இருந்தால் கூட பூச்சி மாத்திரையை கொடுத்து கூட ரெடி பண்ணி டக்குன்னு ஏற்றிக்கலாம்.
சரிங்க.
ரொம்ப கொழு கொழுன்னு நல்லா இளங்கன்னெல்லாம் பார்த்தா கொழு கொழுன்னு நல்லா இருக்கும், சைனிங்காக கொழு கறி பிடிப்பாக இருக்கும்.
ஆமாம்.
அதெல்லாம் வந்து பால் கன்று.
ம்.
அங்கே போய் 2 நாள் போச்சுன்னா கத்தி 4 தாட்டி கத்துச்சுன்னு வச்சுங்க, உடம்பு கெடுக்குன்னு வச்சுக்க தேர அப்படி எலும்பு தழும்பு போயிடும், அதை தேற்ற முடியாது, குழந்தைய கொண்டு போய் வச்ச மாதிரி ஆயிரும்.
சரிங்க.
அதனால கொஞ்சம் உடசலாக இருந்தாலும் அந்த மெச்சூரான கண்ணுகளான்னு பார்த்துட்டு தான் எடுக்கணும்.
சரிங்க. இப்போ வந்து தட்பவெட்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எப்படி நான் வாங்குறது? ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொரு மாதிரி ஹீட்டு கிளைமேட் எல்லாம் இருக்கும்.
ஆமாங்க, மேக்சிமம் கொங்கு மண்டலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விதாட்டமாக ஹெச்எஃப்ல இது இடவட்டு மாடு எடுக்கலாம், கொஞ்சம் ஒரிஜினல் கூட எடுத்து பார்க்கலாம். எதுவுமே பராமரிக்கிற பொறுத்து தான் இருக்குதுங்க.
பராமரிக்கிற பொறுத்து.
ரொம்ப அனல் ஏரியாவுக்கெல்லாம் அது செட் ஆகாதுங்க.
சரிங்க.
அதனால இப்போ காலையில் கூட மகள் இருக்க ஃபோன் பண்ணாங்க, தூத்துக்குடியிலேருந்து பேசுகிறோம், அந்த நம்ம ஊரில் வேலூர் திருத்தணியிலேருந்து பேசுனாங்க.
ம்.
எனக்கு ஹெச்எஃப் மாடு 30 லிட்டரு கறக்குன்ற வேணும், திருத்தணிக்கெல்லாம் அது தாங்காது. அவங்க ஆசை கேட்குறாங்க, அவங்களுக்கு நம்ம தான் விளக்கம் சொல்லணும்.
சரிங்க.
நம்ம எதை வந்தாலும் வாங்கி கொடுக்கலான்னு நம்ம சொன்னோம்னா அது பேர் கெட்டு போயிடும், அவங்களுக்கு காசு போயிடும்.
ம்.
அதனால நம்ம இதுக்கு உங்களுக்கு இதுதான் செட் ஆகும், உங்களுக்கு 20 லிட்டரு கறந்தா பெரிய விஷயம்னு சொல்லியிருக்கிறேன். அதான் அந்த 20 லிட்டர் அவங்க எடுத்தாலே அவங்க ரெக்கார்டு தான்.
ம்.
அங்கே சும்மா திருத்தணி வெயில் ஏரியாவில் போய் ஹெச்எஃப் மாடு 30 லிட்டரு கொண்டு வந்தால் ஒரே நாளில் வாயை திறந்துற மாடு வாயை திறந்துக்கிட்டு இலை படுத்துக்கிட்டு கிடக்கு, அது பால் வராது ஒன்றும் தெரியாது.
ஆ.
அங்கே தீவனம் நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி அங்கே தீவனம் கிடைக்கிறது. இப்போ இங்கெல்லாம் பருத்தி கொட்டை எல்லாம் கிடைக்கிறதுனா அங்கெல்லாம் பருத்தி கொட்டைன்னா என்னன்னு தெரியாது.
ஆ.
அதனால ஒவ்வொரு பக்கம் தீவனம் இதாக இருக்கும். இப்போ சென்னை சைடெல்லாம் போய் புண்ணாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் புண்ணாக்கெல்லாம் தரமாக இருக்கும். சென்னை சைடெல்லாம் புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா சும்மா இந்த அட்டை சாணி அட்டை ஏட்டம் கிடக்கும்.
சரி.
புண்ணாக்குக்கு உண்டான அர்த்தமே புண்ணாக்கு வந்து ஜெராக்ஸ் ஆட்டம் தெரியும். நம்ம ஒரிஜினலுக்கும் ஜெராக்ஸுக்கு என்ன வித்தியாசமோ அப்படிதான் அங்கே புண்ணாக்கு இருக்கும்.
ஆ. சரி சரி.
அதனால ஒவ்வொரு பக்கம் தீவனம் மாற மாற வந்து அந்த குவாலிட்டியை எதிர்பார்க்க முடியாது.
சரிங்க.
அது அதுக்கு தகுந்த மாதிரி தான் எடுத்தாகணும்.
சரி, இப்போ வந்து கன்றுகள் வந்து நல்ல தரமா பெரிய கண்ணா எப்படி கண்டுபிடிக்க முடியுங்க? பால் அதிகமா கொடுக்குங்கிற மாதிரி ஆவரேஜா பார்த்தாவே கண்டுபிடிச்சிட முடியுமா இல்ல?
அது அது மூஞ்சி கணம் பார்த்தீங்கன்னா பிரீடுகளுக்கும் மூஞ்ச பார்த்தாவே தெரியும். கால் ஊக்கம், தோல் நைஸு, மடி செட்டு, அந்த காம்பு மடி செட்டு.
சரிங்க.
கண்ணுக்குட்டியாக இருந்தால் காம்பு பார்க்கணும். காம்பு நல்லா நீட்டமாக மொட்டாட்டம் நல்லா இருக்குதா, சதையாக இருக்குதா, இல்லை நல்லா இருக்குதா, ஒவ்வொன்றும் கொழுப்பு சதம் இருக்கும்.
ம்.
அதனால அது மடி இருக்குதாலும் சொல்ல முடியாது. சின்ன மடி ஒட்டி இருந்தாலும் காம்பு நல்லா இருக்கா, அகலம் இருக்குதா, என்ன ஏதுன்னு பார்க்கணும். அதை பார்த்து தான் நம்ம எல்லாம் செலெக்ஷன் பண்ணணும்.
அதே
அது அதாவது பார்த்தாலே தெரியுங்க.
சரி.
குழந்தையாவது சின்ன பசங்களால பார்த்தா கூட இந்த பையன் பெருசானா நல்லா ஒரு பையனா வருவான்னு சிலதை பார்த்தாலே அழகு தெரியும். சிலது இதெல்லாம் போனால் தருதலையாத்தான் வரும்னு சிலதை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம்.
பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம்.
அதாவது அதெல்லாம் நம்ம மாடுகளை பார்த்தாலே மனுஷனாட்டம் தான்.
அந்த அந்த அனுபவம் தான்.
அனுபவங்கிறது தெரியும். ஒரு கேரக்டர் பார்த்து குரங்காட்டம் தெரியும், இதெல்லாம் திருடு பாஞ்சு நிற்கிதுமா, ஒன்று சாந்தமா அழகா லட்சணமா இருக்கும்.
சரிங்க.
பார்த்தோன்னே ஒன்று தூரமா பிடிச்சிட்டு வர மாதிரி இங்கிருந்து கண் பார்வை அங்கே போகும், கண்ணு சூப்பர் கண்ணா வருதுன்னு ஒவ்வொன்று பிடிச்சிட்டு போனா குரங்காட்டம் தெரியும், திருடு பாஞ்சுக்கிட்டு போகும்.
ம். சரிங்க.
அதாவது அகத்தின் அழகு மூத்தல் தெரியுங்க, மாடுகளை பார்த்தாலே அதுகளுக்கு தெரியும்.
இப்போ வந்து மாடுகள்ல வந்து எத்தனை விதமான தோல்ல இருக்குண்ணா? நம்ம கலப்பின மாடுகள் பொறுத்த மட்டும் எத்தனை விதமான தோல் அமைப்போடு இருக்குங்க?
தோல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சரியாக பராமரிக்கலைனாலும் பெருமுடி விழுந்து கிடக்கும். ஒவ்வொன்று பிறவியே பெருமுடி விழுந்து கிடக்கும். ஒவ்வொன்று இந்த நைஸ் தோல் இருக்கும், ஒவ்வொன்று கெட்டி தோல் இருக்கும்.
ம்.
மேக்சிமம் நைஸ் தோலில் நல்லா மினுமினுப்பாக கண்ணாக பார்த்து எடுக்கணும். ஒவ்வொன்று பெருமுடி, ஒவ்வொன்று பிரீடு நல்லா இருக்கும், பராமரிப்பு இல்லாதனால பெருமுடி விழுந்து கிடக்கும்.
ம்.
அதை போய் கூட நான் பூச்சி மாத்திரையை கூட நல்லா புண்ணாக்கு கிண்ணாக்கெல்லாம் வச்சு கொஞ்சம் பருத்தி கொட்டையெல்லாம் வச்சு ரெடி பண்ணி அந்த பெருமுடியெல்லாம் உளுந்துடும். கொஞ்சம் இவ்வளோ உப்பை போட்டு தண்ணி வச்சோம்னா முடி கிடியெல்லாம் உளுந்து தெளிஞ்சிரும்.
சரிங்க.
அதனால நம்ம அந்த தோலுகளை பார்த்தாலும் தோல் லூஸ் பார்த்தாலும் அதுகளை பார்த்தாலே கண்டுபிடிச்சிக்கலாம்.
கண்டுபிடிச்சிடலாம்.
ஒவ்வொன்றும் ரொம்ப ட்ரையாக பார்த்தா தார்ப்பா ஏட்டம் இருக்கும் தோல், அதெல்லாம் ரெடி பண்ண முடியாது.
ம். சரி சரிங்க.
ஆமாம்,
அப்போ அந்த தார்பாய் மாதிரி கெட்டியா இருக்கிற தோல் வந்து எந்த மாதிரி ஏரியாவுக்கு செட் ஆகுங்க?
கெட்டியாக இருக்கிற தோல் வந்து பாலுக்கே செட் ஆகாது, பாலுக்கே செட் ஆகாது.
பாலுக்கே செட் ஆகாது. ஆ.
அது கெட்டியில் இல்லை, தோல் நைஸாக இருந்தாலும் இப்போ நாட்டு மாடால தோல் நைஸாக இருந்தாலும் வெயில் தாங்குது.
ம்.
அதாட்டம் வந்து அதுதான் கணக்கு. ஒவ்வொன்றும் தோல் அமைப்பே மொத்தமாக இருந்தாலும் ஒவ்வொன்றும் வெயில் தாங்க அதே இழப்பு எடுக்கும். தோல் மொத்தமாக இருக்கிறதுனால அது வெயில் தாங்குனாலாம் கிடையாது.
சரி. ஆ.
அது ஒவ்வொன்றும் பார்த்தாலே வித்தியாசம் தெரியுங்க. அது 10 மாடுனா 10 மாட்டை வச்சு பார்க்கும் போது தான் அது சொல்லி காமிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
சரி சரிங்க. இப்போ அப்புறம் இன்னொன்று, நான் மெயின் வந்து கிடாரி கன்றுகள் வாங்குறாங்க. இந்த மாதிரி ரெண்டு பல் தரத்துல பல் போடாத கன்றுகள்லாம் வாங்குறாங்க.
ஆமாங்க.
வாங்கணும்னுமே கொண்டு போய் நம்ம அப்படியே ப்ரீட் பண்ணிடலாமா?
இல்லை, அப்படி பண்ணக்கூடாதுங்க.
இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாமா?
ஃபர்ஸ்ட் இன்னைக்கு ஒரு பெரிய கண்ணாவது, இப்போ நானே ஒரு பெரிய கண்ணு 2 பல்லு ஒன்று வாங்கினா நீங்கள் பருவத்துக்கு வர்றதுன்னா அது நம்ம போய் உடனே பண்ணக்கூடாது.
ம்.
ஒரு மாதம் நம்ம இடத்துல வச்சிருக்கணும்.
சரிங்க.
அந்த மாடுக்கு நல்லா தீனி கொடுத்து ரெடி பண்ணி நம்ம கை பக்குவத்துக்கு ஒரு மாதம் வச்சிருந்து அப்புறம்தான் நம்ம சென ஊசியே போடணும்.
ஆ.
இன்னைக்கு போன உடனே நாளைக்கே செனை வந்துச்சு, அப்பா நமக்கு ராசி மாடு வாங்கின அன்னைக்கு அடுத்த நாளே செனைக்கு பருவத்துக்கு வந்துருச்சு ஊசி போடுறா அப்படின்னாலும் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் நம்ம நிலையை நம்ம தீவனம் கொடுக்கறதெல்லாம் செட் பண்ணி ஒரு மாதம் நம்ம கை பக்கம் ஊக்கத்துக்கு. இப்போ ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா சில தாயெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் 4 சோறு போடுவாங்க, குழந்தை கொல கொலன்னு இருக்கும்.
ஆ.
அதாவது நம்ம கைப்பக்குவத்துக்கு நம்ம மாட்டுகளுக்கு தீனி கொடுத்து மாடை உடம்பு கிடம்பு ஏற்றி அது கொஞ்சம் தயார் நிலைக்கு படுத்திக்கிட்டு நம்ம ஊசி போட்டால் கொஞ்சம் அதே கண்ட்ரோலில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
சரி சரி.
அடுத்த வீட்டில் அது மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம வந்து ஊசி போட்டால் அடுத்தது அதுக்கு என்ன திங்கும் திங்காதுன்னு தெரியாது, அது தவளிக்கணும். ஒரு மாதம் வச்சிருந்து தான் எதுவும் பண்ணணும், வச்சிருக்கணும்.
கொண்டு போய் ஒரு மாசம் பக்குவமா பராமரிக்கணும்.
அது இன்னைக்கே பண்ணி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வாங்குறீங்களா நாளைக்கே பருவத்துக்கு வந்தாலும் போடக்கூடாது.
வச்சிருங்க, வச்சிருந்துட்டு அடுத்த மாதம் போடுங்க, அதை போட்டுங்க.
அடுத்த மாதம் போட்டுக்கலாம்.
அது ஒரு மாதம் நம்ம வீட்டில் இருந்தால் தான் நம்ம அந்த மாட்டோட கேரக்டரு குணம் எல்லாம் தெரிஞ்சு நம்ம பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
சரி, ஓகேங்க.
ஏன்னா இன்னைக்கு சந்தையில் வாங்கும் மேலே பார்த்தீங்களா வியாபாரிகளாம் கருப்பு பை நல்லா இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. ஒரு கையை உள்ளு கூட்டம் எடுத்தாலே அந்த மாடு பருவத்துக்கு வரும்.
ம்.
அப்ப இங்க மேலே வந்து நம்ம உடனே அது பருவத்துக்கு வரும்னு நம்ம சொல்ல முடியும். அது நேச்சுரலாக ஒரு மாதம் கழிச்சு நம்ம அது பருவத்துக்கு வந்தால் தான் அதை நம்ம சொல்ல முடியும் கணக்கு.
ஆ, சொல்ல முடியும். சரி, ஓகேங்க. தற்போதைக்கு கிடாரி கன்றுகள் பற்றி நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு டவுட் கேட்டோம், கிளியர் பண்ணீங்க.
ம்
அதே மாதிரி நல்ல தரமான கிடாரி கன்றுகள் இல்லை பெரிய பெரிய கண்ணு மாடுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வேணுங்கிறவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க.
ஆ,
நம்ம பிடிச்சா வாங்கி கொடுப்பாங்க, பிடிக்கலன்னா நம்ம வாங்கி தர மாட்டோம். அது பிடிச்சா வாங்கி கொடுக்க, பிடிக்கலன்னா வாங்கி தர மாட்டோங்கிறத கஸ்டமர் சொல்லல, மாட்டை சொல்லணும்.
சரி சரி. மாட்டை.
மாடு நமக்கு திருப்தியாக இருக்குது இருந்தால் நம்ம இது நல்லா இருக்கு இதை வாங்குங்கன்னு சொல்லுவோம்.
சரிங்க.
கம்பல் பண்ண மாட்டோம். வந்தாங்களும் நம்ம பிடிச்ச மாட்டை காமிப்போம், வாங்கி கொடுப்போம். மாடு நல்லா இல்லைன்னா இந்த வாரம் வேண்டாம் அடுத்த வாரம் வாங்கன்னு தான் சொல்லுவோமோ ஒழிஞ்சு வந்துட்டாங்க நமக்கு வருமானம் போதுன்னெல்லாம் பண்ண மாட்டோம்.
சரி. ஆ,
பிடிச்சா வாங்கி கொடுப்போம். இல்லைன்னா நம்ம ஃபீல்டில் அவ்வளோ நாள் நிலச்சி நிற்க முடியாது.
ஆமாங்க.
அதனால நம்ம பேரை காப்பாற்றணும்னா கரெக்டாக நம்ம வியாபாரம் பண்ணால் மட்டும்தான் பண்ண முடியும். ஒன்று ரெண்டு தப்பு நடக்கும்.
சரி
அந்த தப்புக்கு என்ன ரீசன் என்ன சொல்யூஷன் பண்ண முடியுமோ அதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
சரி, ஓகேண்ணா.
அதனாலங்க
அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
செல் நம்பர் பார்த்தீங்கன்னா 96 98ங்க 55 55 17ங்க. 90 நம்பர் பார்த்தீங்கன்னா 96 98 55 55 27. ஏன்னா ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் இருக்குதுங்க. அது போக நம்ம பால் மிஷினு சாப் கட்டரெல்லாம் நம்மளே சொந்த தயாரிப்பில் erode மணிகண்டன்ங்கிறதுல erode பெல் மில்கிங் மிஷின் நம்மளே தயாரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சரி சரி.
5 மாடுலேருந்து 20 மாட்டுக்கு மேலே கறக்க முடியும் நம்ம கொடுக்குறோம்.
ம்.
ஜென்செட்டோடையும் கொடுக்குறோம், ஜென்செட் இல்லாமையும் கொடுக்குறோம்.
சரிங்க.
சாப் கட்டர்லேருந்து எல்லாம் நம்மளே தயாரித்து கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க நம்ம அணுகுனாங்கன்னா நாமளே கொடுத்துடலாம்.
நீங்களே வாங்கி கொடுக்கலாம். அது எப்படிங்க மானியம் கீது ஏதாச்சும் பண்ணி தருவீங்களா?
இல்லைங்க, இது மானியமெல்லாம் இதில் நம்ம ஜிஎஸ்டி அது இது நல்லா இது பண்ணுறதில்ல.
சரிங்க.
மானியமெல்லாம் இதில் பண்ணுற அளவுக்கு நம்ம ரீசனபிளாக விலை கணக்காக கொடுக்குறோம். 25 லிட்டர் பக்கெட்டு ஒரு பல்செட்டருக்கு 2 பல்செட்டர் ஸ்பேர் ஒன்று கொடுத்துட்றோம். ஆயிலெல்லாம் நம்ம 4 ஸ்ட்ரோக் இன்ஜின் ஆயில் தான். அதனால நம்ம கரெக்டாக கொடுத்துறோம். நாளைக்கு சும்மா அங்கேயும் இங்கேயும் தூக்கிட்டு எங்கேயும் அலைய தேவையில்லை. எந்த ஊருக்கும் நம்ம கிட்ட வந்தால் நம்ம கிட்ட வாங்கிக்கலாம், நம்மளே அது பண்ணி கொடுத்துருவேன் தான்.
சரிங்க, பண்ணி கொடுத்துருவீங்க. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.